வணக்கம். மக்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவம்னா இன்னும் பயமாக தான் இருக்குது. ஆங்கில மருந்தோடு சித்த மருந்துகளை எடுக்கலாமா, ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா ஏதாவது பக்க விளைவு ஏற்படுமா அப்படிங்கிற பயம் இந்த நிமிடம் வரை படித்தவர்களுக்கும் இருக்குது, படிக்காதவர்களுக்கும் இருக்குது. இதை கண்டிப்பாக நாம் போக்கி ஆகணும். குறைஞ்சது ஒரு இரநூறு வருடங்களுக்கு முன்பு ஆங்கில மருத்துவம் இப்போ இருக்கிற மாதிரி கிடையாது. அப்போ அந்த நிலையில் எந்த மருத்துவ முறை மக்கள் வந்து பின்பற்றினாங்க? தமிழ் மருத்துவம் என்று சொல்லக்கூடிய சித்த மருத்துவத்தை தான் பொதுமக்கள் முழுவதுமாக பயன்படுத்தினாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா மன்னர்கள் ஆண்ட காலங்களில் இந்த மூலிகை வைத்தியம், நாட்டு மருந்து, பாட்டி வைத்தியம் என்று சொல்லக்கூடிய சித்த மருத்துவ முறை மட்டும்தான் இருந்தது. ஒவ்வொரு மன்னர்கள் இருக்கக்கூடிய அந்த அரசபையில் ஒரு வைத்தியர் தான் இருப்பாங்க. எந்த நோயாக இருந்தாலும் சரி, வெட்டுப்பட்டாலும் சரி, குத்துப்பட்டாலும் சரி, அடிபட்டாலும் சரி, எலும்பு முறிவாக இருந்தாலும் நம்மளுடைய சித்த மருத்துவ முறைகளை தான் அந்த வைத்தியர்கள் வந்து அன்னைக்கு பயன்படுத்தி அந்த நோய்களை வந்து முழுமையாக குணப்படுத்தினாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தமிழ் மருத்துவத்தை பொதுமக்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும், பின்பற்ற வேண்டும். இது கட்டாயம் கிடையாது, ஆனால் மிக மிக அவசியம். ஏன்னா இன்றைக்கு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களும் எல்லாருக்குமே இருக்குது. தீராத நோய்களும் இருக்குது, தீர்க்கக்கூடிய நோய்களும் இருக்குது. தமிழ் மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் தீரும் நோய்கள் எவை, தீராத நோய்கள் எவை, தீரும் நோய்களுக்கு எந்த மாதிரியான மருந்துகளை கொடுக்கலாம். நம்மளுடைய தமிழ் மருத்துவத்திலையும் அதாவது லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் என்று சொல்வார்கள். லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்னா எப்படி சிகிச்சை முறைகளை வந்து ஒழுங்குபடுத்துவது. எடுத்த உடனே நம்மளுடைய தமிழ் மருத்துவத்தில் மருந்துக்கு போக மாட்டாங்க. முதல்ல குடலை சுத்தப்படுத்துவார்கள். குடலை சுத்தப்படுத்துறதுக்கு பேதி ஆகிறதுக்கு மருந்தை கொடுப்பாங்க. குடலை சுத்தப்படுத்தின பிறகு அதற்கு பிறகு அந்த நோய்க்கு தக்கவாறு எண் வகை தேர்வு. இப்போ தான் ஸ்டெத்தாஸ்கோப் இருக்குது, பிபி ஆப்ரேட்டர்ஸ் இருக்குது, அல்ட்ராசோனோகிராம் இருக்குது, சிடி ஸ்கேன் இருக்குது, ரத்த பரிசோதனை எல்லாமே இருக்குது. நுணுக்கமான பரிசோதனைகள்லாம் இப்போ தான் இருக்குது. ஒரு இரநூறு முந்நூறு வருடங்களுக்கு முன்பாக இந்த பரிசோதனைகள்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ எப்படி நோயை கணிச்சாங்க அப்படின்னா எண் வகை தேர்வு.
நான், நிறம், மொழி, விழி, ஸ்பரிசம், மலம், மூத்திரம், நாடி, இந்த எட்டு வகை தேர்வுகளை கொண்டு தான் நோயை கணித்து அந்த நோய்களுக்கு ஏற்றவாறு மருந்துகளை வழங்கினார்கள். மருந்து வழங்கும்போது எடுத்த உடனே இப்போ எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், உலோக மருந்துகள், மெட்டல்ஸு சேர்ந்த மருந்துகளை சித்த மருத்துவத்தில் கொடுக்குறாங்க, அதனால் கிட்னி ஃபெயிலியர் வருது அப்படிங்கிற ஒரு பயம் இன்று வரை இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக படித்தவர்கள் மத்தியில் அதிகமாக இருக்கிறது. எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, மருத்துவ பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகின்ற மூலிகைகளாக இருந்தாலும் அதனுடைய நச்சுகளை நீக்கி, உதாரணத்துக்கு கிராமங்களில் இந்த வெத்தலை போடுற பழக்கம் இருக்கிறவங்களை நீங்கள் பார்க்கலாம். வெத்தலை எடுத்தோடனே அதை நல்லா துடைப்பாங்க. துடைச்சிட்டு அந்த காம்பை நீக்கின பிறகு தான் சுண்ணாம்பை தடவி பார்க்க வச்சு அதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, வாயில் போட்டு மென்னுவாங்க. அப்போவே இப்போ தெரியும் அந்த நஞ்சு என்று சொல்லக்கூடிய அந்த காம்பை நீக்கிடுவாங்க. வீட்டில் சமைக்கும் பொழுது இஞ்சி எடுப்பாங்க. அந்த இஞ்சி எடுத்து அப்படியே அரைக்க மாட்டாங்க. அந்த இஞ்சியினுடைய மேல் தோலை சீவி அதற்கு பிறகு தான் அதை பயன்படுத்துவாங்க. அதே போல் வெங்காயத்தை எடுத்தால், பூண்டை எடுத்தால், இப்போ காய்கறிகள் எடுத்தால் அதெல்லாம் சுத்தம் பண்ணி நீக்க வேண்டிய காம்புகளை, நீக்க வேண்டிய அந்த பூக்களை எல்லாம் நீக்கிட்டு தான் இப்போ பொன்னாங்கண்ணி கீரை இருக்குன்னா அந்த பொன்னாங்கண்ணி கீரை இருக்கிற அந்த பூ மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும் வெள்ளையாக, அதை எடுத்த பிறகு தான் சமைக்க பயன்படுத்துவாங்க. இப்படி நஞ்சுகளை நீக்குவது, நச்சுக்களை நீக்குவது அதெல்லாம் சொல்லுவாங்க லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டில். வேர்பாறு, தலைப்பாறு, மிஞ்சினக்கால், பற்பம்பாறு, செந்தூரம்பாறு என்று சொல்வார்கள். எடுத்த உடனே உலோக மருந்துக்கு போகாமல் மூலிகை மருந்துகளை கொடுப்பாங்க. அந்த மூலிகை மருந்தில் குணமாகலைன்னா மினரல்ஸ் என்று சொல்லக்கூடிய உபரச மருந்துகளை கொடுப்பாங்க. அதிலையும் நோய் சரியாகலை அப்படின்னா உலோக மருந்துகளை கொடுப்பாங்க. இறுதியாக தான் உலோகம் என்று சொல்லக்கூடிய மெட்டல்ஸ் என்று சொல்லக்கூடிய உலோக மருந்துகளை சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தினார்கள். இன்றும் பயன்படுத்தப்படுகிறது. அதனால் எடுத்த உடனே நோய்களுக்கு உலோக மருந்தை கொடுக்காம லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இதையும் அவர்கள் பின்பற்றி நோய்களை முழுமையாக குணப்படுத்தினார்கள்.